ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரச்சன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாத ராசிப்பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் பிறக்குதுங்க செவ்வாய்க்கிழமையும் சதய நட்சத்திரத்துலேயும் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள் வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் சிம்மர் ராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது இது வந்து சிறப்பு அப்படிங்கிறத விட ஜாக்பேட் அப்படின்னு சொல்லலான்னு வச்சுக்கோங்களேன் என்ன அப்படின்னா உங்களுக்கு பதினொன்று குடைய புதனும் கூடைய புதனும் ஆட்சி பெறாரு ரெண்டாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெறாரு அதாவது செப்டம்பர் வந்து இருபதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல காசு பணம் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது அதே மாதிரி சுக்ரன் வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி மூணாம் இடத்துக்கு போகிறாரு நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியுமே பணமாகவே உங்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ நாளாக அந்த கேஷ் ஃப்ளோ இல்லை அப்படின்னா கூட இந்த மாதம் வந்து நீங்க நிறைய சேர்த்து வச்சுக்கணும் அவ்வளோ காசு அதாவது நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதுவும் சூப்பர் தொழில் மூலமா நல்ல லாபம் நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் இது எல்லாமே வரப்போகுது இந்த மாதம் இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கண் உங்களுடைய சிந்தனை உங்களுடைய செயல் எல்லாமே எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா பணத்தை நோக்கி தான் இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடையது ஏன்னா பத்து பத்தாம் இடத்திலிருந்து குரு அவர் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு ரெண்டுக்குடையவரும் குடைய புதனும் ஆட்சி உச்சம் பெறாரு இது வந்து எவ்வளோ அதிர்ஷ்டமான மதம் அப்படின்னு பார்த்துக்கோங்க தொழில் ரீதியாக ரொம்ப நல்ல அமைப்புகள் அது இல்லாமல் உங்களுக்கு பத்தாம் அதிபதி இந்த பதினெட்டாம் தேதிக்கு இருபதாம் தேதியில் உங்களுக்கு என்ன பண்ணுறாருனா ராஜயோகம் அதாவது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறது அப்போ தொழில் ரீதியாக ஒரு நல்ல ம சூப்பரான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கப்போகுது தொழில் ரீதியாக பெரிய லாபம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இதுக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மந்தாக இது இருக்குது புதுசாக தொழில் தொடங்கலாமானால் அந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது பட் ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியும் இப்போ என்ன திசாபுத்தி போது இதை எல்லாமே வச்சு நீங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தொழில் தொடங்குங்க உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தொழிலில் வந்து நிறைய லாபம் அதாவது இவ்வளோ நாளாக தேங்கியிருந்த விஷயங்கள் எல்லாமே பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா போகும் பார்ட்னர்ஷிப்போடைய ஆதரவுகள் கிடைக்கும் ஏற்கனவே இருந்த பார்ட்னர் விலகுனாலும் இன்னொரு புது பார்ட்னர் கிடைப்பாங்க அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உங்களுக்கு முதலீடுகள் வந்து இல்லைனா கூட புதுசாக பார்ட்னர் வந்து முதலீடு நீங்கள் நான் போடுறேன் ஆனால் தொழிலை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படிங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும் ஆல்ரெடி நீங்கள் தொழில் நல்லா போய்ட்டு இருந்தாலும் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது தொழிலில் நல்ல லாபமும் நிரந்தர வருமானமும் உறுதியாக உண்டு அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துலேருந்து நல்ல ப்ரொமோஷன்ஸ் நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு நல்ல இதெல்லாம் கிடைக்கும் அதே மாதிரி ஃபாரின் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் வெளிநாடு போகிறதுக்காக இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்கள இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள் உடனடியாக கிடைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதியே ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார் பணம் வந்து பல வகையில் கொட்டும் அதே ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் அதிபதியும் சேர்த்து பார்க்குறாரு இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரானது யாருக்கெல்லாம் குருவோடைய திசாவோ அல்லது புத்தியோ புதனுடைய திசாவோ அல்லது புத்தியோ இருக்கோ அவங்க எல்லாமே வந்து ஏதாவது ஒரு நல்ல அமைப்பு திடீர்னு ஒரு புதையல் லாட்ரி இது மாதிரி கிடச்சிரும் நீங்கள் ஈஸியாக பெரிய லெவலில் ஹார்டு ஹார்ட் ஒர்க் போடாமல் எஃபர்ட் போ போடாமையே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உறுதியாக இருக்குது படிப்பில் இருக்கிறவங்களாம் நல்ல ஞாபகத்திறன் புத்தி கூர்மை பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தான் இருப்பீங்க இப்போ வந்து இந்த சனியோடைய பார்வை வந்து என்னென்னா உங்களை வந்து படிக்கக்கூடிய மனவளுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் உட்காந்து படித்தாலே எல்லா விஷயத்தையுமே கேதர் பண்ணி நல்ல மார்க் எடுத்துருவீங்க ஆனால் அதை கூட செய்ய முடியாத மாதிரி உங்களுக்கு சனி வந்து அந்த வக்ர பார்வை வந்து இருக்குது அதனால சோ சோம்பேறித்தனம் அல்லது வந்து என்னன்னா வேறு ட வேறு பார்த்துட்ருப்பீங்க ஏதோ ஒரு நாள் தூக்கம் வரும் படிப்பு புக்கை எடுத்தாலே தூக்கம் வரும் இந்த மா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் சம்டைம் வந்து சோம்பேறித்தனமாக இருப்பாங்க சனியோடைய பார்வையினால் அது ஒரு சுறுசுறுப்பு தான் அந்த சனி சந்திரன் அப்படின்னாலே என்னென்னா சனின்னா சோம்பேறித்தனம் சந்திரன்னா நீர் படிக்கும்போது தூக்கம் வருதுன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து படிங்க இதுதான் பெஸ்ட்டு பரிகாரம் நீங்கள் இதுக்காக கோவிலுக்கு அப்படின்னா நீங்கள் எப்போவுமே வந்து கடவுளுடைய பிளெஸிங் உங்களுக்கு அனுகிரகமும் எப்போவுமே இருக்குது பட் ஆனால் வந்து இந்த டைமில் வந்து படிக்கணும் படித்தா மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும் அதை நல்லா படிச்சுக்கோங்க அதுவும் டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனு நல்ல ஆர்வம் இருந்துச்சுனாலே நீங்கள் நல்ல மார்க் வாங்கிட முடியும் சனியுடைய பாதிப்பு பெரிய லெவலில் இருக்கிறதுனால கவலை கவலைப்படாதீங்க குருவோடைய வக்ர பார்வையும் உங்களுக்கு இருக்கனால பிரச்சனைகள்லாம் இல்லை நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க நான் அதாவது நாலாம் அதிபதி உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார் நாலு கூடிய செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்கார் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியும் அந்த செவ்வாயுடைய பார்வை புதனுக்கு இருக்குது நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள்னு செலக்ட் பண்ணி படிக்காதீங்க ஓவராலாக ஒரு சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டு அதில் உங்களுடைய தேரி என்னமோ எழுதுங்க நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க அதே மாதிரி இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பங்க்சுவாலிட்டி அப்படிங்கிறது எக்ஸாக்டாக வந்து வந்து பத்து மணினா ஒம்போது ஐம்பத்தொம்போதுக்கும் மாட்டாங்க பத்து ஒன்றுக்கும் மாட்டாங்க பத்துன்னா பத்து மணிக்கு தான் வருவாங்க எக்ஸாக்ட் அப்படிங்கிறது எல்லா ராசியை விட சிம்ம ராசிக்கு தான் அதிகமாக பொருந்தும் ஆனால் கால சூழ்நிலை என்ன தெரியுங்களா அந்த சனியோடைய பார்வை வந்து உங்களை டைமுக்கு வந்து எங்கேயுமே போக விடாது அதை எல்லாமே மீறி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கணும் நீங்கள் டெய்லி ஞாபகம் வச்சுக்கணும் அது சக்ஸஸ் ஆகவும் இருக்கும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல சூப்பரான மாதம் தன சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் நிறைய இருக்குது நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு வேணுமோ அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட அதில் பண்ணுங்கள் ஒரு புதுசாக முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா நல்ல நாலேஜ் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள் இல்லை அப்படின்னா பெரியவங்கக்கிட்டையோ அல்லது அதில் யார் நல்ல இதாக இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கேளுங்கள் நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்களையா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு ஒரு விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் மாதிரி இடம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு ஒரு ந நல்ல லாபம் இருக்கு இவ்வளோ நாளாக உங்களுக்கு உண்டான பங்கு பிரிக்காம வந்து அந்த ஷேர் எல்லாம் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு இவ்வளோ நாள கமிட்மெண்ட் இருந்துச்சுன்னா அந்த கமிட்மெண்ட் அத்தனையுமே நீங்கள் வந்து என்னென்னா ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் சிம்ம ராசிக்கு அதிகமாக இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கு புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான மாதம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்குது கரெக்டாக நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை பார்க்கும்போது அதுக்குண்டான ரெகக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் முக்கியமாக வந்து படித்து முடிச்சுட்டு எக்ஸாம்ஸ்க்கு அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸு சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டுருப்பீங்களா அவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் வரக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்குது எதிர்பார்த்துட்ருங்க நல்ல மாற்றமும் நல்ல ஒரு விஷயமும் உங்களுக்கு வரும் எதிர்பார்க்காத ஒரு பதவி தன்னால் தேடி வரும் அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான மாதம் முக்கியமாக கவனமாக இருக்கிறது தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு ஆறு கூடிய சனி வக்ரத்தோடு இருக்கார் முக்கியமாக வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் சிம்மராசி வந்து எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னென்னா உங்களோட ஹெல்த்தை வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க அலட்சியப்படுத்துவீங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க பட் ஆனால் அப்படி கிடையாது உங்களோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா உடனடியாக இது பண்ணணும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது அதில் கவனமாக இருங்க சொத்து பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும் கோர்ட்டு கேஸ் வழக்கில் சக்சஸ் ஆகும் கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இந்த சனியுடைய பாதிப்பு இருக்கனால அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது காதல் ரீதியான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அது வந்து என்னன்னா கொஞ்ச நாள் இருந்தீங்க அப்படின்னா அதை கடந்து வந்துட முடியும் பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க நிறைய விஷயங்களை கடந்து வர பழகிக்குவாங்க அது வந்து உங்களுக்கு நல்ல நிர்வாக திறமை இருக்குது ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்த அதாவது தப்பாக இருந்தாலும் அதை சீக்கிரமாக சரி பண்ணிக்கக்கூடிய கே கேபிலிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கனால ஒரு பெரிய எதையுமே ஒரு பெரிய விஷயமாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க அது வந்து பிளெஸிங்ஸு இது அப்படியே உங்களோட லைஃப் லாங்கு எடுத்துகிட்டு போயிடுங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்கி கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க க்ரீன் அதுக்கப்புறம் எல்லோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கி கலரு அதே மாதிரி லக்கி டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் ஒன்றாம் தேதியும் அக்டோபர் பத்தாம் தேதியும் வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸாக இருக்குது இந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இந்த டேட்ஸில் எடுங்க அதே மாதிரி முக்கியமாக எதையாவது மீட் பண்ண போகிறீங்க யாரையாவது மீட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த கலர்ஸ் நான் சொன்னேன் லக்கி கலர்ஸ் அதில் ட்ரெஸ்ஸு அல்லது ஒரு கட்சி ஃபேது நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு கூடுதலான சிறப்பான பலன்களும் இதுவும் சேர்த்து கொடுக்குங்க இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்